குவைத் மண்டலம் பயான் கலையிலிருந்து முகமது சஹாபுத்தீன் அவர்கள் ஒரு நீண்ட பெரிய கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதை கேள்வியோட சாரம்சம் என்னன்னு சொன்னோம்னா, நபித்துவம் அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி மக்காவில் வாழ்ந்த மக்களுக்கு அவங்க எந்த கொள்கையை பின்பற்றினாங்க? ஈசா நபியுடைய இஞ்சில் வேதம் உலக மக்கள் எல்லா மக்களுக்கும் உள்ளதா? நபிகள் நாயகம் வர்றதுக்கு முன்னாடி உலகம் முழுவதும் உள்ளவங்களுக்கு என்ன வேதம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நமக்கு திருமறை குர்ஆன் மிக தெளிவாகவே நமக்கு என்ன செய்கிறது, பதில் சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயத்திற்கும் நபிமார்களை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், அனுப்பியிருக்கிறான். நபிமார்கள் அனுப்பப்படாத எந்த ஒரு சமுதாயம் கிடையாது. இப்போ ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நபி அனுப்பப்படுறான் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபி வாழும் போதும் அவர் மரணித்த பிறகு இன்னொரு நபி அந்த சமுதாயத்துக்கு வர்ற வரைக்கும் அவர் போதித்த கொள்கைகள் தான், அவர் தான் சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்படுவார். அது ஒரே சமுதாயமாகத்தான் கருதப்படும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க. மௌத்தான பிறகு கியாமத்து நாள் வரைக்கும் நபி வரப்போவது கிடையாது. அப்போ கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து தான். நபிகள் நாயகம் என்ன வழிகாட்டினாங்களோ அந்த விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் போய் சேரக்கூடிய வகையில் தான் அந்த மார்க்கத்தை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அது மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயங்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். ஒரு சமுதாயம் என்று சொன்னால் ஒரு நபி ஒரு சமூகத்துக்கு அனுப்பப்பட்டால் எந்த சமூகத்துக்கு அனுப்பப்பட்டாரோ அந்த சமூகத்திற்கு வந்து அவர் வாழக்கூடிய காலத்திலும் அவர் மரணித்த பிறகு இன்னொரு நபி வர்ற வரைக்கும் அந்த மக்கள் வந்து அந்த நபியுடைய உம்மத்தாக தான் கருதப்படுவாங்க. இன்னொரு நபி வந்து விட்டால் அந்த நபியுடைய உம்மத்தான் என்ன செய்யப்படுவாங்க, கருதப்படுவாங்க. அதனால் வந்து எந்தெந்த பகுதிக்கு அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான், எந்தெந்த மக்களுக்கு என்ன வேதத்தை கொடுத்தான் என்று தெளிவாக பெயர் குறிப்பிட்டு குர்ஆனை சொல்லலை. இந்த பெயர் கூறப்பட்ட நபிமார்களும் என்ன செய்ய இருக்கிறாங்க, அந்த நபிமார்களுக்கு என்னென்ன வேதங்கள் கொடுக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்ட நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்களின் பெயரும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா நபிமார்களுக்கும் எந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாங்க, அவங்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தின் பெயர் என்ன என்பதையெல்லாம் குறிப்பிட்டு குர்ஆன் நமக்கு என்ன செய்யலை, எல்லா நபிமார்களுடைய சரித்திரத்தையும் குர்ஆன் சொல்லி காட்டவில்லை. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்து நஹ்ல்ல முப்பத்தி ஆறாவது வசனத்தில், வலகது பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அனி அபுதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். நாம் வந்து எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள், ஷைத்தான்களை விலகிக் கொள்ளுங்கள் என்று போதிக்குமாறு நபிமார்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஷைத்தான்கள் தானே ஷிர்கை வந்து உண்டாக்குறாங்க, பிதஅத்து அனாச்சாரத்தை எல்லாத்தையும் உண்டாக்க மக்களுக்கு மத்தியில் விதைக்கிறது யார்? ஷைத்தான்கள். எல்லா சமுதாயத்துக்கும் நபி அனுப்பியிருக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்க, ஷைத்தான்களை விட்டு என்ன செஞ்சுக்கிடுங்க, தப்பான கொள்கைகளை விட்டும் ஷிர்கான காரியங்களை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள் என்று போதிப்பதற்கு எல்லா சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நான் நபிமார்களை அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதே கருத்தை முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஃபாத்திர் என்ற அத்தியாயத்தில் இருபத்தி நாலாவது வசனம் சொல்லி காட்டுகிறது.
இன்னா அர்சல்நாக்க பில் ஹக்கி பஷீரவ நதீரா, நபியே நாம் உம்மை உண்மையை கொண்டு நற்செய்தி சொல்பவராகவும் எச்சரிக்கையாளராகவும் நாம் அனுப்பியிருக்கிறோம். வயிம்மின் உம்மத்தின் இல்லா ஹலாஃபிஹா நதீர், எந்த சமுதாயமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்திற்கு எச்சரிப்பவர் வந்தே இருக்கின்றார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயங்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், நபிமார்களை வந்து அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான் என்பதுடைய கருத்தை நம்ம தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா காலத்து காலத்தில் நபி இருந்து கொண்டே இருப்பார் என்பதல்ல. ஒரு சமுதாயத்துக்கு நபி அனுப்பப்பட்டார், அவர் வாழும் காலத்திலும் அந்த சமுதாயத்துக்கு அவர் தான் நபி. அவர் மரணித்து விட்டால் அந்த சமுதாயத்துக்கு இன்னொரு நபி வர்ற வரைக்கும் அவர் தான் என்ன செய்வார், அவர் போதித்த கொள்கைகள் தான் அந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இருக்கும். அவர் தான் சமுதாயத்துக்கு நபியாக என்ன செய்யப்படுவார், கருதப்படுவார். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி சூரத்துல் காஃபிரில் எழுபத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லகத் அர்சல்னா ருசுலமின் கப்லிக், நபியே உமக்கு முன்னர் ஏராளமான தூதர்களை, அதிகமான தூதர் நாம் அனுப்பியிருக்கின்றோம். மின்ஹும் மன் கசஸ்னா அலைக், அந்த தூதர்களில் சிலரை பற்றி உமக்கு நாம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். குரானில் வந்து இருபத்தஞ்சு நபிமாருடைய பேர் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தஞ்சு பேர் மட்டும் நபின்னு வழங்கி கொள்ளக்கூடாது. நிறைய நபி அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதில் இருபத்தஞ்சு பேரை பற்றி அல்லாஹ் நமக்கு என்ன செய்திருக்கின்றான், சொல்லியிருக்கின்றான். சில நபிமாருடைய வரலாறுகள் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில நபிமார்களை பற்றி ஒரு சில தகவல்களை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். சில நபிமார்களை பற்றி பெயரை மட்டுமே அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். பெயரை தவிர அவரை பற்றி வேறு எந்த தகவலும் என்ன செய்யாது, இருக்காது. அது மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லாத எண்ணற்ற நபிமார்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ மின்ஹும் மன் கசஸ்னா அலைக், அவர்களில் சிலரை பற்றி உமக்கு நாம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். வ மின்ஹும் மன் நக்சுஸ் அலைக், அவர்களில் சிலரை பற்றி உமக்கு நாம் எடுத்து சொல்லவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்துல் இஸ்ரா பதினேழாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் வமா குன்னா முஅத்திபீன் ஹத்தா நபஅஸ ரசூலா, நாம் எந்த மக்களையும் தூதரை அனுப்பாமல் அவர்களை வேதனைப்படுத்த மாட்டோம். இந்த உலகத்தில் அவங்களை அழிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது மறுமையில் நரகத்தில் போகிறதா இருந்தாலும் சரி, அல்லாஹ் வந்து ஒரு சமுதாயத்துக்கு நபிமார்களை அனுப்பி இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய வேண்டும், இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நபி மக்களுக்கு போதனை செஞ்சு அதுக்கு பிறகு அவங்க அதை மீறி நடக்கும் பொழுது தான் அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களை இந்த உலகத்திலேயே அழிப்பான் அல்லது மறுமையில் தண்டிப்பான். எதுவுமே அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லாமல் அல்லாஹ் அநியாயமாக யாரும் என்ன செய்ய மாட்டான், தண்டிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ எல்லா சமுதாயத்திலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, நபி அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நமக்கு எப்படி தொழுகை, நோன்பு, ஷரியத் சட்டங்கள் இருக்குதோ அது மாதிரி எல்லா உம்மத்துக்கும் அல்லாஹ் அது போன்ற வழிகாட்டுதலை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். சூரத்துல் மாயிதாவில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லி குல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தோ மின்ஹாஜா, உங்களில் வந்து ஒவ்வொருவருக்கும் நாம் ஒரு வழிமுறையையும் ஒரு சட்டத்தையும் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயம், எல்லா மனித சமுதாயங்களுக்கும் அவர்களுக்குரிய ஷரியத்து சட்டங்களை வந்து அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், வழிகாட்டி இருக்கின்றான்.
நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது கூட ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூணாவது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போன்றே உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன வழங்குது? நமக்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது நம்மை போன்ற அனைத்து சட்டங்களும் அவர்களுக்கு இருந்ததா என்பது போன்ற தகவல் நமக்கு இல்லை, கிடைக்கவில்லை. இருந்தாலும் நாம் எப்படி நமக்கு நோன்பு கடமையோ அது மாதிரி அவங்க முன்வாழ்ந்த சமுதாய மக்களுக்கும் நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள். நோன்புடைய சட்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அது நம்மை விட ஒரு சில சட்டங்கள் என்ன செய்யலாம், மாறுபடக்கூட செய்யலாம். அது மாதிரி அவர்களுக்கும் தொழுகை என்ன செஞ்சு இருந்திருக்குது. சூரத்துல் மரியம்ல வந்து நிறைய நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு நபிமார்கள் எப்படி இருந்தாங்க சொல்லிட்டு ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அந்த நபிமார்களுக்கு பிறகு ஒரு கூட்டம் வந்தார்கள். அலாவு சலாத்த வத்தபவு ஷஹவாத், அவர்கள் தொழுகைகளை பாழாக்கி மனோ இச்சைகளை பின்பற்றினார்கள். ஃபசௌஃப யல்கௌன கையா, அவர்கள் மாபெரும் கேட்டென்ன செய்வார்கள், சந்திப்பார்கள். யார் வந்து திருந்தி நல்லறங்கள் செய்கிறாங்களோ அவங்க வந்து சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைவிப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ முன்பார்ந்த சமுதாய மக்கள்லையும் தொழுகைகளை பாழாக்கி அது மாதிரி கெட்ட மனோ விருப்பங்களை பின்பற்றியவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்ய முடியுது, அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால் வந்து நபிகள் நாயகம் வருவதற்கு முன்பாக உலகத்தில் வாழ்ந்த எல்லா மக்களுக்குரிய வேதம் எது என்று கேட்டால் எல்லா சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தூதரை அனுப்பியிருக்கின்றான். அந்த தூதர்களுக்கு வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த மக்களுக்கு அந்த தூதர்கள் நல்லதை ஏவி தீயதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தடுத்திருக்கிறாங்க. எல்லா நபியுடைய பேர் நம்ம வரதா நமக்கு சொல்லப்படலை. எந்தெந்த நபிக்கு அல்லாஹ் என்னென்ன வேதத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யலை, சொல்லலை. குறிப்பிட்ட நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மூசா நபிக்கு அல்லாஹ் தௌராத்தை கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டது. தௌராத்தை அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்தான், கற்றுக் கொடுத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டது. இப்படி நமக்கு சில நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான்னு சொல்லி காட்டுது. ஃபி சோஃபி இப்ராஹிம மூசா, இப்ராஹிம் மூசாவுக்கு வழங்கப்பட்ட ஏடுகள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இப்ராஹிம் நபிக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரசூலு மினல்லாஹி யத்லு சொஹஃபா முத்தஹரா, அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள தூதர் வந்து பரிசுத்த வேதாகமங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுகிறார். அப்போ உலகத்தில் வந்து எல்லா நபிமார்களுக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேதங்களை கொடுத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யப்பட்டிருக்காங்க, இறுதி தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, நபியாக இருக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவங்க நபியாக அனுப்பப்பட்டாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டாங்க. பல நபிமார்கள் வந்து அவங்க குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் என்ன செய்யப்பட்டிருக்காங்க, நபியாக வந்து அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நபியாக அவங்க என்ன செய்யப்படல, அனுப்பப்படவில்லை. சூரத்து சஃப்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இது கால ஈசா இப்னு மரியம் யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும். சூரத்து சஃப்ல ஆறாவது வசனத்தில் ஈசா நபி சொன்னதா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா பனி இஸ்ராயீல, இஸ்ரவேலரி மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவங்க என்ன செய்யப்பட்டிருக்காங்க, நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரவேலர் சமுதாயம்னா யாரு? யார் அந்த யாக்கூப் நபியுடைய வாரிசில் வர்றாங்களோ, யாக்கூப் நபி தான் அவங்க பேர் தான் இஸ்ராயில். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதினோரு ஆண் மக்கள், அதில் இருந்து வந்தது தான் இஸ்ரவேலர் சமுதாயம். அந்த யாக்கூப் நபியுடைய சந்ததியில் வந்தவங்க இஸ்ரவேலர் சமுதாயம். கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியவர்கள் எல்லாம் என்ன கிடையாது, இஸ்ரவேலர்கள் கிடையாது. யாக்கூப் நபியுடைய சந்ததியில் வந்தவங்க மட்டும்தான் இஸ்ரவேலர் சமுதாயம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க நபியாக அனுப்பப்பட்ட காலத்தில் உள்ள இருந்த இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு அவங்க என்ன செய்யப்பட்டாங்க, நபியாக அனுப்பப்பட்டாங்க. அதற்கு முன்பாக இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு எண்ணற்ற நபிமார்களை அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், அனுப்பியிருக்கின்றான். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் நபியாக அனுப்பப்பட்டிருக்காங்க. இதே கருத்தை வந்து ஆல இம்ரானில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வ ரசூலன் இலா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர் சமுதாய மக்களுக்கு அவரை தூதராக அனுப்பினோம். அப்போ இன்ஜீல் வேதம், தௌராத் வேதம் என்பது அது உலக மக்கள் அனைவருக்கும் உள்ள வேதம் கிடையாது. அது இஸ்ரவேலர் சமுதாய மக்களுக்கு மட்டும் உள்ள வேதம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பப்பட்ட பிறகு அவங்க இஸ்ரவேலர்கள் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் என்ன செய்யப்பட்டாங்க, அவங்க வந்து பொதுவாக நபியாக அனுப்பப்பட்டாங்க. அது ஏராளமான வசனங்கள் நமக்கு திருமறை குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் என்ன செய்கிறது, சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே போன்று இப்போ இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாங்கன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரபிகள், அவங்க இஸ்ரவேலர் சமுதாயம் கிடையாது. நபிகள் நாயகம் அனுப்பப்படுவதற்கு முன்பாக மக்காவில் வாழ்ந்த அந்த அரபு மக்களுக்கு என்ன வேதம் இருந்துச்சு, என்ன வழிகாட்டுதல் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படலாம். மக்காவில் வாழ்ந்த அரபிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியுமே அனுப்பப்படலை. அதே நேரத்தில் வந்து இப்ராஹிம் நபியுடைய அந்த தீன் வந்து அந்த கொள்கைகள் வந்து ஒருவன் சத்திய பாதையை பின்பற்ற விரும்பினால், மறுமையில் வெற்றி பெற வேண்டும் நினைத்தால் இப்ராஹிம் நபியுடைய கொள்கையை தெரியக்கூடிய வகையில் தான் நபிகள் நாயகம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக மக்காவில் உள்ள சூழல் இருந்துச்சு. ஆனால் அந்த மக்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை என்ன செய்யலை, தேடி பின்பற்றலை. அவர்கள் தேடினால் அறியக்கூடிய வகையில் தான் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் வைத்திருந்தான். அப்படி தேடி பின்பற்றிய மக்களும் என்ன செய்கிறாங்க, இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக அம்ரு இப்னு நுஃபைல் அப்படின்னு ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு மூமின் தான். சஹீஹுல் புகாரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அது மாதிரி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகிய ஹதீஸ்களில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி, அவங்க நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியாவிட்டாலும் சிலைகளுக்கு அறுக்கப்பட்ட அந்த இறைச்சி என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இன்னொரு ஆளும் இருந்தார். அவர் யாருன்னா ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவர். அதை புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவர் என்ன செய்கிறாங்க, அது பல்தகங்கிற இடத்தை சந்திக்கிறாங்க. ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவருக்கு ஒரு சாப்பாடு வைக்கப்படுகிறது. அவர் வந்து சாப்பிட மறுக்கிறார். சாப்பிட மறுத்துட்டு அவர் சொல்லி காட்டுறாரு, இன்னி லஸ்து ஆக்குலு மிம்மா ததுபகூன அலா அன்சாபிக்கும், உங்களுடைய சிலைகளுக்கு நீங்கள் அறுப்பவற்றை நான் சாப்பிட மாட்டேன். வல ஆக்குலு மிம்மா இல்லாமா ஜிக்ரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்பட்டதை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். அப்பவுமே நபிகள் நாயகம் நபி ஆவதற்கு முன்பாகவே இந்த ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவர் ஏகத்துவத்தை சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் என்ன செய்வாராம், குறைஷிகள் எல்லாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், இவங்க வந்து சிலைகளுக்கு போய் அறுக்கிறாங்க. அவர் சொல்லுவாராம், ஷாத்து ஹலக்கஹல்லா, ஆட்டு ஆட்டை வந்து அல்லாஹ் படைத்தான். ஓ அன்சலலஹா மின சமாயல் மா, அந்த ஆட்டுக்காக அல்லாஹ் தான் வானத்திலிருந்து தண்ணீர் இறக்கி வைத்தான். ஓ அம்பத்தலகாமினல் அருள், அவைகளுக்கான புற்பூண்டுகளையும் அல்லாஹ் தான் முளைப்பிக்க செய்தான். சும்மா ததுபஹூனகா அலா கைரிஸ்மில்லாஹி, ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லாமல் அதை சிலைகளுக்கு பேர் சொல்லி நீங்கள் அறுப்பீங்களா என்று அவங்களுக்கு என்ன செய்யார், இந்த அம்ரு செய்து இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவர் ஏகத்துவத்தை போதித்தார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் என்பவர் வந்து சத்திய கொள்கையை தேடி பல ஆலிம்கள்கிட்ட போய் கேட்டிருக்காரு. புகாரில் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஜெயிது இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் வந்து சத்திய கொள்கையை தெரிவதற்காக அவர் வந்து ஷாம் தேசத்துக்கு போகிறார். ஷாம் தேசத்தில் போய் அவர் என்ன செய்கிறாரு, அந்த மக்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தை பற்றி விசாரிக்கிறார், சரியான கொள்கையான்னு சொல்லி. யூத ஆலிமே அவர் சந்திக்கிறார். சந்தித்து அவங்களுடைய மார்க்கத்தை பற்றி கேட்குறாரு. அந்த யூத ஆலிம் தப்பான கொள்கையில் இருந்தாலும் சரியான கொள்கையை அவர் சொல்கிறார். இன்னி அல்லி அன் அதீன தீனக்கும் ஃபஹ்பிர்னி, அந்த யூத ஆலிம்கிட்ட போய் கேட்குறாரு, நான் உங்கள் மார்க்கத்தை பின்பற்றணும், எனக்கு உங்கள் மார்க்கத்தை சொல்லித்தாங்க. அப்போ அந்த யூத ஆலிம் சொல்கிறாரு, நீ வந்து எங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய கோபம் உனக்கு உண்டாயிரும், நாங்கள் தப்பான கொள்கையில் தான் இருக்கிறோம். அப்போ அந்த செய்தி பண்ண அம்ரு இப்னு நுஃபைல் சொல்கிறாரு, மா அஃபிரு இல்லாமின் கலபில்லா, நான் அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு நான் விரண்டு ஓடுறேன். நான் இப்படி பல ஊருக்கும் பயணம் செஞ்சு சத்திய கொள்கையை பற்றி கேட்குறதே மறுமையில் சொர்க்கம் போகணுங்கிறதுக்காண்டி, அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது உருவாகி விடக்கூடாது என்பதற்காக அதை விட்டு தான் விரண்டு ஓடிக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் மார்க்கத்தை பின்பற்றினா அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும்னு சொல்கிறீங்களே, எனக்கு அந்த மார்க்கம் தேவையில்லை. அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த யூத அறிஞர்கள் எப்படி இருந்திருக்காங்க, தவறான கொள்கை என்று தெரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும் என்று தெரிந்து கொண்டு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொள்கையில் இருந்திருக்கிறாங்கன்னு விளங்குது. யூத அறிஞர் சொல்றாரு, ஹனீஃபாவுடைய மார்க்கம் தான் சொர்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடிய மார்க்கம். ஹனீஃபானா யாரு? ஷிர்கான காரியங்களை எல்லாம் விட்டு விலகி தௌஹீது கொள்கை நிற்கிறது. இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர் வந்து மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, ஹனீஃபாவான இப்ராஹிமுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள். ஹனீஃபா என்று சொன்னால் எது எல்லாம் ஷிர்கான கொள்கையோ, எது எல்லாம் தவறான வழியோ அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு சத்திய கொள்கையில் நிற்பது தான் ஹனீஃபா. அப்போ அந்த யூத அறிஞர் ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் சொல்கிறாரு, நீ சொர்க்கத்துக்கு போகணும்னா அல்லாஹ்வுடைய கோபம் உன் மேலே உண்டாகாமல் இருக்கன்னா ஹனீஃபாவுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றுங்க, சத்திய கொள்கையை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் கேட்குறாரு, ஒமல் ஹனீஃப், ஹனீஃப்னா என்ன? அப்போ அவர் சொல்கிறாரு, தீனு இப்ராஹிம் லம் யகுன் யஹூதியம் வலா நஸ்ரானியா, இப்ராஹிமுடைய வழிமுறை தான் ஹனீஃபா. அவர் வந்து யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. வலா யாபுது இல்லல்லா, அவர் அல்லாவை தவிர வேறு யாரையும் அவர் வணங்கவில்லை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஸைத் என்ன செய்கிறாரு, ஒரு கிறிஸ்தவ ஆலிமை சந்தித்து அதே மாதிரி கேட்குறாரு. கேட்டவுடனே அந்த கிறிஸ்தவ ஆலிம் சொல்கிறாரு, லன் தக்கூன அலா தீனினா ஹத்தா தஹுத பி நசீபிக்க மின் லானத்தில்லா, நீ எங்கள் மார்க்கத்தை நீ பின்பற்றினால் உனக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்ன செய்யும், உண்மையில உண்டாகும். அப்போ இவர் சொல்கிறாரு, மா அஃபிரு இல்லாமின் லானத்தில்லா, நான் அல்லாஹ்வுடைய சாபத்தை விட்டு தான் நான் விரண்டு ஓடுறேன். வலா அஹ்மது மின் லாமத் லானத்தில்லா, அல்லாஹ்வுடைய சாபத்தை நான் சுமந்து கொள்ள மாட்டேன். வலாமின் கலபிஹி ஷையன் அபதா, அவனுடைய கோபத்தையும் நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ சொல்லிட்டு எனக்கு வேறு ஏதாவது ஒரு மார்க்கத்தை சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கிறிஸ்தவ அறிஞர் சொல்கிறாரு, ஹனீஃபாவாக ஆக வேண்டும் என்பதைத்தான் நான் அறிந்திருக்கின்றேன், நீ ஹனீஃபாவுடைய மார்க்கத்தை என்ன செய்யுங்க, பின்பற்றுங்க. அப்போ இவர் அவர்கிட்டையும் கேட்குறார், ஒமல் ஹனீஃப், ஹனீஃப் என்றால் என்ன? தீனு இப்ராஹிம் லம் யகுன் யஹூதியம் வலா நஸ்ரானியா, இப்ராஹிமுடைய மார்க்கம் தான் ஹனீஃபா, அவர் யூதராகவோ கிறிஸ்தவராக இருக்கவில்லை. வலா யாபுது இல்லல்லா, அல்லாவை தவிர வேறு யாரையும் அவர் வணங்கவில்லை. அப்போ அன்றைய காலத்தில் யூத கிறிஸ்தவ அறிஞர்கள் தவறான கொள்கையில் இருந்தாலும் இப்ராஹிமுடைய வழிமுறையை அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அரபிகளுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபியாக அனுப்பப்படுறாங்க, அதுக்கு போய் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த அரபியோட பரம்பரையில் வர்றாங்க. ஆனால் அந்த கொள்கை வந்து பாதுகாக்கப்பட்டு இருந்துச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ரவேலர் சமுதாயம் தான், ஈசா, மூசா, சுலைமான், தாவூத் எல்லாமே இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு நபிமார்கள் தான். ஆனால் அந்த அரபு சமுதாயத்தின் நபியாக வந்தவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்போ அந்த இப்ராஹிம் நபியுடைய கொள்கை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் அரபிகள் இஸ்ரவேலர் எல்லாருக்குமே தந்தை. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கொள்கை அன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. மக்கள்கிட்ட வந்து அறிஞர்கள் மறைத்தார்களே தவிர தேடி போய் அந்த கொள்கையை அறிய ஒருவன் விரும்பினால் அறியக்கூடிய வகையில் தான் என்ன செஞ்சது அந்த கொள்கை இருந்துச்சு. இந்த ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் அல்லாஹ் கையேந்திர, அல்லாஹும்ம இன்னி அஷ்ஹது அன்னி அலா தீன் இப்ராஹிம், இறைவா நான் வந்து இப்ராஹிமுடைய மார்க்கத்தில் இருக்கிறேன் என்று உன்னிடம் சாட்சி கூறுகிறேன் அப்படி சொன்னாருங்கிற செய்தியை பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக இப்ராஹிமுடைய வழிமுறை மக்கள்கிட்ட பாதுகாக்கப்பட்டு தான் இருந்துச்சு, மக்களிடம் மறைக்கப்பட்டதே தவிர அறிய விரும்பக்கூடியவன் அறிவதற்கு முற்பட்டால் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் இருந்தது. அது மாதிரி புகாரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த ஸைத் பின் அம்ர் பின் நுஃபைல் வந்து காபாவில் காபாவுடைய சுவத்தில் தன்னுடைய முதுகை சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு அவர் சொல்வாராம், யா மாஷர குரேஸ், குரேசி மக்களே, வல்லாஹி மா மின்கும் அலா தீனி இப்ராஹிம கைரி, என்னை தவிர உங்களில் யாருமே அந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தில் இல்லை அப்படின்னு செய்வார் சொல்வாராம். அதே மாதிரி அந்த ஸைத் பின் அம்ர் பின் நுஃபைல் வந்து இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நல்லா தெரிஞ்சிருந்ததுனால அவங்கெல்லாம் வந்து அந்த பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பாங்களா இல்லையா, இவர் அதை புதைக்க விடாமல் தடுத்து இவர் என்ன செய்வார், அந்த பெண் குழந்தைகளை வளர்த்தெடுப்பார். வகான யுஹையில் மவ்வூதத்தை, அவர் உயிரோடு புதைக்கப்படவிருக்கின்ற பெண் குழந்தைகளை உயிரோடு வாழ வைத்தார். அப்போ அவர் மக்களுக்கு சொல்வாராம், இதா அராத ஐ யகுத்துல இப்னத்தஹு, யாராவது தன்னுடைய பெண்மகளை கொல்ல வேண்டும் என்று விரும்பினால் அவர் சொல்வாரா, லா தக்துல்ஹா, எப்பா அந்த பிள்ளையை நீ கொன்று விடாதே, அன அக்ஃபிகஹா மூனத்தஹா, அந்த பிள்ளைக்குள்ள எல்லா செலவையும் உனக்கு நான் தர்றேன், நீ அந்த பிள்ளையை கொன்றாதப்பா அப்படின்னு என்ன செய்வாராம், அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அந்த பிள்ளையை அவரே வளர்ப்பார். ஃபைதா த அந்த பிள்ளை நல்லா வளர்ந்து வரும்போது அந்த தகப்பனுக்கு சொல்வாராம், என் ஷித்த தஃபழ்த்துவா, நீ அந்த பிள்ளையை நீ நாடினால் இந்த குழந்தையை உங்க நான் ஒப்படைத்து விடுகின்றேன். வ இன் ஷித்த கஃபைத்துக மௌனத்தகா, நீ விரும்பினா நானும் இந்த பிள்ளையை செலவு பண்ணி நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு செய்வார் சொல்லுவாருங்கிற செய்தியை பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் அனுப்பப்படுவதற்கு முன்பாக அந்த சமுதாய மக்களில் அவங்க எல்லாருமே ஷிர்கான கொள்கை இருந்தாலும் சத்தியத்தை அறியக்கூடிய வழிகள் இருக்கத்தான் செஞ்சது. அந்த மக்கள் அதிகமானவர்கள் சத்தியத்தை அறிவதற்கு அவங்க என்ன செய்யல, முற்படவில்லை. நபிகள் நாயகம் வந்த பிறகு அவங்க இப்ராஹிமுடைய மார்க்கம் என்ற பெயரில் பல ஷிர்கான பிதத்தான கொள்கையை அவங்க பின்பற்றினாங்க. இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபிக்கு அவங்க காபாவில் செலவு வச்சாங்கன்னா பார்த்துக்கொள்ளுங்களேன். இப்போ நம்ம சமுதாயத்தில் எப்படி சத்திய கொள்கை மறக்கடிக்கப்பட்டு தர்கா வழிபாடு, மௌலூது, தாயத்து, தகடு, கந்தூரி, பஞ்சா, கொழுக்கட்டை அப்படி இப்படி ஏராளமான ஷிர்கு பிதத்துகள் நுழைந்திருக்கிறதோ அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் அனுப்பப்படுவதற்கு முன்பாக சத்திய இஸ்லாம் இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யப்பட்டது, ஏராளமான தவறான கொள்கைகள் இப்ராஹிம் நபி மார்க்கத்தின் பெயரால் புகுந்திருந்தது. ஆனால் ஒரு தேடி பின்பற்ற சத்திய கொள்கை அறிந்து கொள்ள ஒருவர் நாடினால் அவர் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் என்ன செய்திருந்தான், வைத்திருந்தான். அதனால் அவங்க இப்ராஹிமுடைய மார்க்கம் தான் அவங்களுக்குரிய மார்க்கமாக என்ன செய்தது, நபிகள் நாயகம் அனுப்பப்படுவதற்கு முன்பாக இருந்தது. ஆனால் அந்த மக்கள் அதை தேடி பின்பற்றாமல் தவறான கொள்கைகளை பின்பற்றினார்கள். அதிகமான மக்கள் தவறான கொள்கையில் தான் இருந்தார்கள் என்பதை நாம் அந்த வரலாற்று ஆதாரங்கள் மூலமாக, ஹதீஸ்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது.
الله أكبر الله أكبر.